தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக மத்திய மாநில அரசுகளின் வணிக விரோத சட்டங்களை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்களின் அறிவுறுத்தலின்படி காஞ்சி மண்டல தலைவர் அமல்ராஜ் மற்றும் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் ஜி ஜே பிரபாகரன் அவர்களின் தலைமையில் மாநில நிர்வாகிகள் மகேஸ்வரன், உத்திரகுமார், அப்துல் சமத், ஹாஜி மக்கா ஷலீம் ஆகியோர் முன்னிலையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் இந்திரஜித் வரவேற்புரையாற்றிட செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மத்திய மாநில அரசுகளின் வணிக விரோத சட்டங்களை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் பிரபாகரன் கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டமானது வணிகர்களுக்கு சுமையாக கடன்களின் வாடகை மீதான பதினெட்டு சதவீதம் வரி விதிப்பை உடனே திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சுரண்டிக் கொண்டிருக்கும் அந்நிய நாட்டு ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய வேண்டும், மாநில அரசு ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்ப பெற்றிட வலியுறுத்தியும், வணிக உரிம கட்டணம் உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய கோரியும், குப்பை வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வட்டார பழம்பொருள் அணி தலைவர் செல்வராஜ், செயலாளர் பால்ராஜ், பொருளாளர் அப்துல் மாலிக், மதுராந்தகம் வட்டார பழம்பொருள் அணி, செங்கல்பட்டு மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்கம், செங்கல்பட்டு மாவட்ட ஓட்டல்கள் சங்கம், மதுராந்தகம் வட்டார கனரக லாரி உரிமையாளர்கள் நல சங்கம், செங்கல்பட்டு லாரி உரிமையாளர்கள் சங்கம், பேரமைப்பின் மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள், இரண்டு சக்கர வாகனம் பழுது பார்ப்போர் நலசங்கம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பேரமைப்பின் அனைத்து வணிகர் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலசங்கம் முழுமையாக பங்கேற்றனர். இறுதியாக ராஜா முகமது நன்றி உரையாற்றினார்.
வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இங்கே செங்கல்பட்டிலே மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இந்த இடத்திலே பழைய பேருந்து நிலையம் அருகிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசாங்கம் வாடகைக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி என்று இப்போது புதிதாக ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். வாடகைக்கு ஜிஎஸ்டி என்பது மிகவும் ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணமாக செல்லும். அதனால வாடகைக்கு வரி என்பது நாங்கள் எங்களால் கொடுக்க இயலாது என்பதை தெரிவித்து, அதே போல ஆன்லைன் வர்த்தகத்தில் உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் எல்லாவற்றையும் ஆன்லைன் வர்த்தகத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் மத்திய அரசை வலியுறுத்தியும், மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது ட்ரேட் லைசன்ஸ் ட்ரேட் லைசன்ஸ் வணிக உரிம கட்டணம், வணிக உரிமம் மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை என்று முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் இப்போ வந்து அது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை என்று சொன்னது நடைமுறைக்கு வரவில்லை. அதுபோக சொத்து வரி பல மடங்கு உயர்த்திவிட்டு இப்பொழுது உயர்த்திவிட்டது அல்லாமல் இப்பொழுது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்வு என்று அறி- அறிவித்திருக்கிறார்கள். இதையும் நாங்கள் அஹ், கடுமையாக எதிர்க்கின்றோம். அதே போல சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும், ஆறு சதவீத வரியை திரும்ப பெற வேண்டும் என்று பல்வேறு குப்பை வரிகள் மாநில அரசாங்கத்தை பொறுத்தவரை மாநகராட்சியில ஒவ்வொரு மாநகராட்சி ஒரு நக- ஒவ்வொரு நகராட்சிக்கும் தமிழகம் முழுவதும் ஒரு சீரான வரி இல்லை. மா- ஒரு ஒரு இடத்துக்கும் வித்தியாசமான குப்பை வரிகள் இருக்கின்றது. அதையெல்லாம் சீராக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் இது தொடரும். ஏன்னா இப்ப நம்ம இன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதும் அறிவித்திருக்கிறோம். இது முடிந்தவுடன் எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படாவிட்டால் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் பேரமைப்பு எடுக்கின்ற முடிவின்படியாக தமிழகம் முழுவதும் கடையடைப்பு அல்லது வேறு ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதம் அல்லது தலைவர் சொல்வதுபடி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.